ஆ இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து தாளிக்கிறாங்க. இதை தான் ஸ்லேக் பண்ணுறது. ஸ்லேக் பண்ணுறாங்க பாரும்மா. கிளிஞ்சலில் தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணி இதுமாரி ஸ்லேக் பண்ணி இந்த இந்த கொம்பு இது நாங்கள் கோல் சொல்லுவோம். இதில் வந்து கிளிஞ்சலில் தண்ணி போட்டு இதை வேகுதுங்களா புகையாக மேலே கிளம்புது பாருங்கள். தண்ணி போட்டால் தான் இந்த சுண்ணாம்பு அடங்கும், பவுடராக நல்லா மலர்ந்து வரும். இங்கே இப்போல்லாம் இந்த பக்கம்லாம் ஓட்டணும், அதெல்லாம் பச பசன்னு இருக்குது. ஓட்டு தெரியும் உனக்கு. ஆமாம், ரொம்ப பச பசன்னு இருக்குது. இந்த பாருமா, சுண்ணாம்பு இப்படி தான் ஸ்லேக் பண்ணி பவுடராக்கி மூட்டை பிடிச்சி பில்டிங் எத்தனை வருவோம். அதில் வந்து செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து மேலே வெதரிங் கோர்ஸ் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் கடுக்கா வெல்லம் தண்ணி ஊற்றி பயன்படுத்துவாங்க. இதுதான் பாரம்பரியமான மெத்தடான முறை. யாருடைய பேச்சும் நீங்கள் மேஸ்திரி பேச்செல்லாம் கேட்க கேட்காதீங்க. பாருங்க, கிளிஞ்சலில் தண்ணி போடுறாரு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள், அப்படியே நல்லா சர சர சரன்னு வேக போகுது பாருங்கள். சர சரன்னு இப்போ வேக போகுது. இப்போ கிளிஞ்சல் சுண்ணாம்பு தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணி பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். பவுட்ரு ஆகி இது வந்து சவுலில் இது வரைக்கும் பாருங்கள், சவுல் இதில் ஒரு பேட்டு பேட்டும். இப்போ கிளிஞ்சலில் தண்ணி போட்டோடனே நல்லா வே வேக ஆரம்பிக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? வேகுது பாருங்கள், கிளிஞ்சல் வந்து வேகுது. இதுதான் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது திருப்பியும் கோல் போட்டு ஒரு பேட்டு பேட்டு பேர இது பண்ணி பவுட்ரு ஆக்கிடுவாங்க. இதுமாரி பவுட்ரு ஆக்கி தான் ஸ்லேக் பண்ணி பவுட்ரு ஆக்கி தான் அதை நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி இந்த மூட்டை பிடிச்சி இங்கே வச்சுருக்கேன் பாரும்மா. இதுதான் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரிஜினல் பியூர்.